Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பிரமாதமாக இருக்கு.
மோடி அவர்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியான பிரச்சாரங்களை மேற்கொள்றாரு. ஒரு இடத்துல மோடி அவர்கள் வந்து முஸ்லிம்கள் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சில இடத்துல வந்து நான் சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள்லாம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல வந்து எந்த ஸ்டாண்டை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கலாம்? எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் பண்றாங்க, மோடி வந்து பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்கள் பார்வை என்ன சார்?
முதல்ல அவர் ஒவ்வொரு இடத்துல ஒரு நிலைப்பாடெலாம் எடுக்கவும் இல்லை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக பேசவும் இல்லை, ஒரே விதமாகத்தான் பேசி கொண்டு போகிறார். நமக்கு புரிஞ்சுக்க தெரியலன்னு வேணால் சொல்லலாம். இப்போ ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார், ஆனால் நான் முஸ்லீமை சொல்லேன்னு சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ ஊடுருவல்காரர்கள் அத்தனை பேரும் முஸ்லீம்ங்கிற முடிவுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? இப்போ பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி வந்தவர்கள் ஏராளமான இந்துக்களும் உண்டு, எல்லாரும் தான் உண்டு. அவர் ஊடுருவல்காரர்கள் தான் சொன்னார். அதே போல் அதிகம் பிள்ளை பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு இவர்கள் தரப்போகிறார்கள் அப்படின்னு சொன்னார். இப்போ மற்ற கம்யூனிட்டியில் அதிகம் பிள்ளை பெற்றுக்கொள்கிற இல்லவே இல்லையா? அதுதான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார் மோடி. நான் ஏதேனும் ஒரு இடத்துல முஸ்லீம்ங்கிற பேரை சொல்லியிருக்கேன்னா முஸ்லீம்னு இவங்களாவே சொல்லிக்கிட்டு இருந்தா அவர் சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, அரசமைப்பு சட்டத்தை மீறுவதற்கு congress தயாராகி வருகிறது. அரசமைப்பு சட்டத்தை உடைப்பதற்கும் அதற்கு எதிராக செயல்படுவதற்கும் congress தயாராகி வருகிறது. என்ன அப்படின்னா, அரசமைப்பு சட்டத்தின்படி ஜாதி அடிப்படையில் மட்டுமே இடஒதுக்கீடு தர முடியும், மதத்தின் அடிப்படையில் எப்போதும் இடஒதுக்கீடு தர முடியாது. ஆந்திராவில் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டன. ஆந்திரா ஹைகோர்ட் மட்டும் கிட்டத்தட்ட நான்கு முறை அந்த முயற்சியை முறியடித்திருக்கிறது. அங்கே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இவர் ராஜசேகர் ரெட்டி ஆட்சி இருந்தப்போ மீண்டும் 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 முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டு அமலுக்கு வந்து கடைசியில் அதை ஆந்திரா ஹைகோர்ட் வந்து நிராகரிக்கும். அது எப்படி நிராகரிக்கணும்? அன்கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நிராகரித்ததுக்கு அப்புறமா மீண்டும் அவங்க வந்து மசோதா கொண்டு வருவாங்க, சட்டமாக்குவாங்க. தொடர்ந்து இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதைத்தான் மோடி மேற்கோள் காட்டுகிறார். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஆந்திராவில் congress என்ன செய்ததோ அதை வந்து இந்த முறை இந்தியா முழுக்க விரிவுபடுத்த congress திட்டமிட்டு இருக்கிறது. அஸ் பர் கான்ஸ்டிடியூஷன், நமக்கு அம்பேத்கர் கொடுத்திருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் படி மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு தர முடியாது. பிஜேபியும் நானும் இருக்கும் வரை மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்ய விடமாட்டேன் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, ஆந்திராவில் இன்னொரு காரியம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஓபிசி, அந்த ஓபிசி ரிசர்வேஷனில் நாலரை சதவீதம் உள்ஒதுக்கீடாக முஸ்லீமுக்கு கொண்டு வருகிற முயற்சி இருந்தது.
அதை வந்து மோடி சுட்டி காட்டுகிறார். அதாவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு தருவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு. இது எல்லாம் நடந்த உண்மை. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம் அப்போ வந்து யூபியில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகிறது. அதை மனசில் வச்சு அதை குறி வச்சு அப்போது டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய congress ஆட்சி நடக்கிறது. அந்த டயத்தில் அவங்க என்னென்னா ஆஃபீஸ் மெமராண்டம் ஒன்று இஷ்யூ பண்ணுறாங்க. அதில் என்ன அப்படின்னா, ஓபிசிக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இருபத்தேழு பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் நாலரை சதவீதத்தை முஸ்லிம்களுக்கு உள்ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட அதுக்காக ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் இஷ்யூ பண்ணாங்க. ஆனால் அதை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போனாலும் அது பெண்டிங்கில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ கடந்த காலத்தில் congress ஆட்சி எப்போதெல்லாம் நடந்ததோ அப்போதெல்லாம் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு முயற்சி நடந்தது. அதை மோடி கடுமையாக சாடியிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாட்டினுடைய வளங்கள், இந்த வளங்களை நாங்கள் மறுபங்கீடு செய்வோம் அப்படின்னு congress சொல்லுகிறது. அதனுடைய தேர்தல் அறிக்கையில் அது இருக்குது. சரி, அப்படின்னா இவங்க என்ன விதமாக மறுபங்கீடு செய்வார்கள்? இதுக்கான பதில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் பிரதமர், அன்றைய பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் உரையிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. மன்மோகன் சிங் என்ன சொன்னார் அப்படின்னா, நாட்டின் வளங்களை பெறுவதில் முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது நாட்டு வளம் அனைவருக்கும் பொதுவானது, இந்தியாவின் வளம் இந்தியர்கள் அத்தனை பேருக்கும் பொதுவானது. இதில் முன்னுரிமைன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் சொல்லலாம். ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் ஒரு மதத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொன்னார். இதை மோடி அவர்கள் சுட்டி காட்டுகிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் இவ்விதமாக மன்மோகன் சிங் பேசினாரா இல்லையா? அப்படின்னா நீங்கள் நாட்டின் வளங்களை பிரித்து அது வேறு ஒரு விதமாக மறுபங்கீடு செய்வோம் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு, அதாவது காங்கிரசுடைய இன்டென்ஷன் அத்தனையும் மோடி அம்பலப்படுத்தி வருகிறார். அதுதான் இப்போ நடந்துட்டு.
அதுதான் இன்னைக்கு கூட பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. செக்யூலரிசம் அப்படின்ற பேர்ல மத அரசியலையும் ஜாதி அரசியலையும் congress கட்சி மேற்கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு மோடி.
எஸ், அதாவது அதில் ரொம்ப ஃபன்னியான விஷயங்கள்லாம் இருக்குது. congress வந்து மத அரசியல் அப்படிங்கிறத bjp செய்து கொண்டிருப்பதாக சொல்லும். அது வந்து செக்குலரிசத்தின் காவலனாக தன்னை காட்டிக்கொள்ளும். ஆனால் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிறதையும் congress செய்து கொண்டிருக்கும். அதே போல் காங்கிரசும் அதனுடைய ஆதரவு கட்சிகளும் மதசார்பின்மை பற்றி, செக்குலரிசம் பற்றி நிறைய பேசுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் யூனிஃபார்ம் சிவில் கோடு கூடவே கூடாது, மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கணுங்கிறதையும் சொல்லுவாங்க. ஸோ காங்கிரஸும் சரி, அந்த இண்டி கூட்டணியும் சரி, அது டோட்டலாக பண்டில் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன்ஸ், அவ்வளவுதான். அவர்களுக்கென்று ஒரு இலக்கும் இல்லை, ஒரு டைரக்ஷனும் இல்லை.
அவங்க ஒரு முயற்சி செய்து பார்க்கிறார்கள், அவ்வளவு.
சார், அதே மாதிரி எழுபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்கள் தான் பாஜகல வேட்பாளராக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு. அப்போ மோடிக்கு அப்புறம் யார் பிரதமர் வேட்பாளர்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அமித்ஷா தான் மோடிக்கு அப்புறம் உள்ள பிரதமர் வேட்பாளரா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அமித்ஷாவே பதில் சொல்லிட்டார் இதுக்கெல்லாம். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் என்னைக்கு எழுப்பினாரோ அன்றைக்கே தெலுங்கானாவில் வைத்து இதற்கான பதிலை, ரொம்ப திட்டவட்டமான பதிலை அமித்ஷா சொல்லியிருக்கிறார். அதாவது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு கட்சி பொறுப்புலையோ அமைச்சர் பொறுப்புலையோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பிஜேபியுடைய பைலாஸில் அதிகாரபூர்வமாக இருக்கக்கூடிய விதி அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பிஜேபியுடைய பைலாஸில் அப்படி எதுவும் கிடையாது. அது நாங்கள் எங்களுக்குள்ள, ஏன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு வழிவிடணுங்கிறதுக்காக செய்து கொண்ட ஒரு சின்ன ஏற்பாடு இது. எங்களுக்குள்ள நாங்களாக செய்து கொண்ட ஏற்பாடு. இதில் விதிவிலக்குகள் உண்டு. இதை சொல்லிட்டு அமித்ஷா இன்னொன்னையும் சொல்லுகிறார். என்னன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையே பிஜேபி சார்பில் களமிறங்கி இருக்கக்கூடிய வேட்பாளர்களை கிட்டத்தட்ட பத்து வேட்பாளர்கள் எழுபத்தைந்து வயதுக்கு மேல் அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிறார். சுட்டி காட்டிட்டு கடைசியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கேள்விக்கு தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இந்த தேசத்தை மோடி தான் வழி நடத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்கு பிறகான தேர்தல்களிலும் மோடியே நாட்டை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான்.
Okay sir.
தெள்ளத் தெளிவான ஒரு பதில். எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிற ஒரு கேப் அது வந்து பிஜேபியோட பைலாஸ்லேயே கிடையாது. இது இவங்களாவே இவங்களுக்குள்ள எழுதப்படாத விதியாக இவர்களாக உருவாக்கி கொண்டார்கள். எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு உண்டு, அதே போல இதற்கும் விதிவிலக்கு உண்டு. அவ்வளோ.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.